பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தை விட்டு வெளியேற தேசிய முன்னணிக்கு கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் வந்ததாக அதன் தலைவர் டத்தோஸ்ரீ ஹமட் ஜைட் ஹமிடி அம்பலப்படுத்தியுள்ளார். புத்ராஜெயாவில் புதிய கூட்டணி அரசாங்கத்தை அமைக்கும் அம்முயற்சிக்கு ஒப்புக்கொண்டால் பிரதமர் பதவியை தேசிய முன்னணிக்கு விட்டுத் தருவதாக கூறினர். ஆனால் ஒற்றுமை அரசாங்க பங்காளி கட்சிகளுக்கு துரோகம் இழைக்க தமக்கு மனம் வரவில்லை என துணை பிரதமருமான ஜாஹிட் சொன்னார். எனினும் சம்பந்தப்பட்ட கட்சிகளின் பெயர்களை அவர் வெளியிடவில்லை. கடந்த வாரம் கூட சில எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னை சந்தித்து புதிய அரசாங்கத்தை அமைக்கும் திட்டம் பற்றி பேசியதாகவும் அது சாத்தியமானால் 4 அமைச்சர் பதவிகளை அவர்கள் கேட்டதாகவும் ஜாஹிட் கூறிக்கொண்டார். அன்வாரும் நானும் சகோதரர்கள் போன்றவர்கள். எனவே அரசாங்கத்தை விட்டு வந்து விடுவேன் என நினைத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள் என சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டதாக ஜாஹிட் கூறினார். நேற்று கூட்டரசு பிரதேச தேசிய முன்னணியின் 2024ஆம் ஆண்டுக்கான மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அவர் அவ்வாறு சொன்னார். 2022 பொதுத் தேர்தலில் தனித்து ஆட்சி அமைக்கும் அளவுக்கு எந்த ஒரு கட்சிக்கும் போதிய இடங்கள் கிடைக்காமல் தொங்கு நாடாளுமன்றம் உருவானது. இதையடுத்து அப்போதைய மாமன்னரின் பரிந்துரையின் பேரில் பக்காத்தான் ஹாராப்பானும் தேசிய முன்னணியும் மற்ற கட்சிகளுடன் இணைந்து ஒற்றுமை அரசாங்கத்தை அமைத்தன. இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு அறிவிக்கப்பட்ட 30,000 ரிங்கிட் மானியத்திற்கு ஏராளமான கழகங்கள் விண்ணப்பித்து வருவதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். எனினும் பல கூட்டுறவு கழகங்கள் விண்ணப்பம் செய்வதில் பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளதாக அவரின் முதன்மை அரசியல் செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன் குறிப்பிட்டார். பெரும்பாலான விண்ணப்பங்கள் முறையான ஆவணங்களோடு வருவதில்லை என்றார் அவர். இதுபோன்ற பிரச்சினைகளை சந்திக்கும் கூட்டுறவு கழகங்கள் அருகிலுள்ள கூட்டுறவு ஆணையங்களின் உதவியை நாடலாம் என அன்புமணி ஆலோசனை கூறினார். முழுமையான விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யப்படும் என்றார் அவர்.
அண்மையில் வந்து தேசிய கூட்டுறவு மாநாடு நடத்தினோம். குறிப்பாக டாக்டர் சி ரமணன் தலைமையில் அந்த கூட்டுறவு மாநாடு குறிப்பாக இந்தியர்களுக்காக அந்த மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டின் முக்கிய அடிப்படையாக இந்த கூட்டுறவு கழகங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு, வெற்றி அடைவதற்கு, அவர்கள் இன்னும் அதிகமான திட்டங்கள் செயல்படுவதற்கு 30,000 வெள்ளி மானியம் வழங்குவதாக அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு கூட்டுறவு கழகம் தங்களுடைய அறிக்கைகளை வந்து தேசிய கூட்டுறவு கழகத்திற்கு வழங்கி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிட்லண்ட் கூட்டுறவு கழகம் 30,000 வெள்ளிக்கான அந்த அறிக்கையை முறையாக வழங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு அந்த மானியம் முறையாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகமான இந்திய கூட்டுறவு கழகங்கள் வந்து தங்களுடைய அந்த மானியத்தை பெறுவதற்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா அந்த ஒரு லிங்க் இருக்கிறது. அந்த லிங்க் அதாவது அந்த இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும். முறையாக நீங்கள் பதிவு செய்து அந்த பாரங்கள் அந்த அறிக்கைக்கு முறையாக சமர்ப்பிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் அந்த 30,000 வெள்ளி வழங்கப்படும்.
நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக நடைபெற்ற இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கான மாநாட்டில் பங்கேற்ற அனைத்து கூட்டுறவு கழகங்களும் அந்த 30,000 ரிங்கிட் நிதியை பெறலாம் என ஏற்கனவே ரமணன் அறிவித்திருந்தார். கூட்டுறவு கழகங்கள் தத்தம் பொருளாதார நடவடிக்கைகளை வலுப்படுத்த அவற்றுக்கு உதவும் நோக்கில் அந்த மானியம் வழங்கப்படுகிறது. இவ்வேளையில் நாட்டில் பதிவு பெற்ற 400க்கும் மேற்பட்ட இந்திய கூட்டுறவு கழகங்களில் சுமார் 200 கழகங்கள் தான் துடிப்புடன் இயங்கி வருகின்றன. இந்த சிறு எண்ணிக்கையில் இருக்கும் இந்திய கூட்டுறவு கழகங்களுக்குள் ஒற்றுமை முக்கியம் என்பதையும் டத்தோஸ்ரீ ரமணன் வலியுறுத்தியதாக அன்புமணி குறிப்பிட்டார். ஒன்றுபட்டு அரசாங்க அனுகூலங்களை அவை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென மிட்லண்ட்ஸ் கூட்டுறவு கழகத்தின் 73வது ஆண்டு கூட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது ரமணனை பிரதிநிதித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அன்புமணி கூறினார். மிட்லண்ட்ஸ் கூட்டுறவு கழகத்தின் தலைவர் AN Velu தலைமையில் அதன் உறுப்பினர்கள் திரளாக அக்கூட்டத்தில் பங்கேற்றனர். மத்திய அரசாங்க அளவில் வாரத்திற்கு 4.5 நாட்கள் வேலை முறையை அமல்படுத்தும் உடனடி திட்டம் எதுவும் இல்லை என அரசாங்க தலைமைச் செயலாளர் தான் ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபு பாக்கார் கூறியிருக்கிறார். ஜோஹர் மாநில அளவில் அதனை அமல்படுத்த அம்மாநில அரசாங்கம் முன்வைத்துள்ள பரிந்துரையை முதலில் புத்ராஜெயா நன்கு ஆராயும். எனவே அந்த உத்தேச திட்டம் உற்பத்தி ஆற்றலில் கொண்டு வரப்போகும் தாக்கம் குறித்து இப்போதே கூறுவதற்கு ஒன்றுமில்லை என்றார் அவர். கோலாலம்பூரில் பொதுச்சேவைத்துறையின் சீர்திருத்தங்கள் மீதான தேசிய மாநாட்டை முடித்து வைத்து பேசிய பிறகு அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஜோஹர் அரசு ஊழியர்களுக்கு வாரத்திற்கு 4.5 நாட்கள் வேலை முறையை அமல்படுத்துவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக அதன் மந்திரி புசார் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி கடந்த வியாழக்கிழமை கூறியிருந்தார். ஜோஹரில் வார இறுதி விடுமுறை வரும் ஜனவரி 1 முதல் மீண்டும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளுக்கே மாறவிருப்பதை அடுத்து அந்த 4.5 நாட்கள் வேலை முறை பரிந்துரைக்கப்பட்டதாக அவர் சொன்னார். சீன மொழி அறிவிப்பு பலகைகளுக்கு எதிராக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் DBKL எடுத்து வரும் அமலாக்க நடவடிக்கைகள் எல்லை மீறிய பொறாமையின் வெளிப்பாடு என சுற்றுலா அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் கடுமையாக சாடியுள்ளார். DBKLஇன் செயல் பல்லின மக்கள் வாழும் நாடு என்ற மலேசியாவின் தோற்றத்தை பாதிக்கக்கூடும் என்றார் அவர். அடுத்த ஆண்டு மலேசியா ஆசியான் உச்சநிலை மாநாட்டை ஏற்று நடத்துகிறது. வட்டார தலைவர்கள் பங்கேற்கும் அம்மாநாட்டின் போது நாட்டின் பல்லின கலாச்சார அம்சங்களையும் பிரபலப்படுத்த நமக்கு நல்ல வாய்ப்பாகும். இது ஏன் DBKLக்கு புரியவில்லை என டத்தோஸ்ரீ தியோங் கேட்டார். பல்லின கலாச்சாரம் என்பது பலவீனம் அல்ல, போட்டித்தன்மை மிக்க கூடுதல் பலமாகும்.
எனவே இன மத விவகாரங்களில் குறுகிய மனப்பான்மையையும் எல்லை மீறும் செயலையும் விட்டொழித்தால் ஒன்றுபட்ட மக்களோடு சிறந்த எதிர்காலத்தை உடைய நாட்டை உருவாக்கலாம் என்றார் அவர். அறிவிப்பு பலகைகளை குறிவைப்பதற்கு பதிலாக கோலாலம்பூரில் அடிப்படை வசதி கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, சுற்றுப்பயணிகளை கவரும் அம்சங்களை அதிகரிப்பது போன்ற பயனுள்ள காரியங்களில் DBKL ஈடுபட வேண்டுமென அமைச்சர் அறிவுறுத்தினார். மலாய் மொழி இடம்பெறாத அறிவிப்பு பலகைகளுக்கு எதிராக சிகாம்பூட், புடு, ஜலான் சீலாங் உள்ளிட்ட இடங்களில் DBKL அண்மையில் பேரளவிலான அமுலாக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டது. DBKL உடன் டேவான் பாஹச டான் புஸ்தாகா, போலீஸ் ஆகியவையும் அந்த அமுலாக்க நடவடிக்கையில் இறங்கியதாக தெரிகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நாட்டிலுள்ள பொது உயர்கல்விக் கூடங்களில் குறிப்பாக மருத்துவம் போன்ற அதிக வரவேற்புள்ள படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை மெரிட் எனப்படும் தகுதி அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படுகிறது. எனவே அரசாங்க உயர்கல்விக் கூடங்களில் இடம் கிடைக்காத பட்சத்தில் அதனை இனவாதமாகவோ பாகுபாடு காட்டப்படுவதாகவோ யாரும் சர்ச்சையாக்கக் கூடாது. உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri Zambry Abdul Kadir அவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அனைத்து பாடங்களிலும் ஏ நிலையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எந்த பாகுபாடுமின்றி இடம் வழங்கப்படும் என பிரதமரே உத்தரவாதம் வழங்கியிருப்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இங்கு பிரச்சனை என்னவென்றால் மருத்துவம், பல் மருத்துவம், மருந்தகம் போன்ற முக்கிய படிப்புகளை தங்களின் முதல் தேர்வாக தேர்வு செய்தவர்களுக்கு விரும்பிய துறை கிடைக்கவில்லை என்பதுதான். மருத்துவ படிப்புக்கு இருப்பதோ 700 இடங்கள்தான். எல்லோருக்கும் அவற்றை கொடுப்பது இயலாத காரியம். எனவே இது இந்தியர்களின் பிரச்சனை மட்டுமல்ல, எத்தனையோ மலாய்க்கார மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் ஏ தேர்ச்சி வைத்திருந்தும் அவர்கள் விரும்பிய துறை கிடைக்காமல் போயிருப்பதாக Zambry கூறினார். பேராக் தேசிய முன்னணி மாநாட்டை நிறைவு செய்து வைத்த பிறகு தேசிய முன்னணி பொதுச் செயலாளருமான அவர் அவ்வாறு கூறினார். அதே மாநாட்டில் முன்னதாக உரையாற்றிய பேராக் மஇகா தலைவர் தான்ஸ்ரீ எம் ராமசாமி மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற மேலும் ஏராளமான இந்திய மாணவர்கள் பொது உயர்கல்விக் கூடங்களில் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கான இட ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்.
Selangor Subang Jaya SS16 பகுதியில் விலையுயர்ந்த பொருட்களை விற்கும் கடைக்குள் வாடிக்கையாளர் போல் நுழைந்த ஆடவன் 64,000 ரிங்கிட் மதிப்பிலான ரோலெக்ஸ் கை கடிகாரத்துடன் கம்பி நீட்டினான். காலை கடை திறப்பதற்கு முன்பே வெளியில் காத்திருந்த அந்நபர் கடை திறந்ததும் தான் ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்ததாக கூறி அங்குள்ள பொருட்கள் பற்றி விசாரித்துள்ளான். வாடிக்கையாளர் தானே என நினைத்து பணியாளர்களும் அவருக்கு விளக்கம் கொடுத்தனர். அப்போது கீழ்த்தளத்தில் காத்திருக்கும் தனது முதலாளியை கூட்டி வர செல்வதாக கூறி அவ்வாடவன் அங்கிருந்து அவசர அவசரமாக கிளம்பினான். அப்போது பணியாளர் கைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததால் நடந்தவற்றை கவனிக்கவில்லை. இந்நிலையில் பிற்பகல் வாக்கிலேயே ரோலெக்ஸ் கை கடிகாரம் காணாமல் போனது தெரிய வந்தது. திருடு போனது Rolex Datejust 36 oyster steel ரகத்தைச் சேர்ந்த கை கடிகாரமாகும். அதனை திருடிய ஆடவனுக்கு போலீஸ் வலை வீசியுள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.